மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஊடையில் கொஞ்சம் பசி எடுத்தால் முட்டையில் நான் வெரைட்டிஸ் நிறைய செஞ்சு சாப்பிடுவேன். அப்படி தான் இன்றைக்கி எனக்கு பசி எடுக்கும்போது நான் எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன் அப்படிங்கிறதான் உங்களுக்கு போட்டிருக்கேன். 2 முட்டையை அடித்து ஊற்றிட்டு அதில் மிளகுத்தூள், வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டணும். அதுக்கப்புறம் பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி இலை இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அடிச்சுக்கணும். தேவைன்னா கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் போடலாம். நான் வீட்டில் இன்றைக்கி கருவேப்பிலையும் மிளகாயும் இல்லை, அதனால் இதை வச்சு போட்டுக்கிட்டேன். இதை மட்டும் உடனே தோசைக்கல்ல அடுப்பில் வச்சேன். அதில் கொஞ்சம் பட்டரை போட்டேன். நல்லா அதிகமாகவே போட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் சீஸ் எக்கு தான் நான் இப்போ செய்கிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதிகமாக பட்டர் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடனே அடித்து வச்ச முட்டையை அந்த பட்டரில் ஊற்றி விட்டாச்சு. நல்லா அதை இழுத்து ஒரு தோசை அளவுக்கு பெருசாக இழுத்து விட்டாச்சு. அதை ஒரு சைடில் ஊற்றுனங்க அப்புறமே உடனே நல்லா மொசரலா சீஸ் எடுத்து அதில் நல்லா துருவி விட்டாச்சு. நல்லா வேகமாக துருவினேன். ரொம்ப அதிகமாக போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும், வயிறு நல்லா நிறைஞ்ச மாதிரியும் இருக்கும். அதனால் விறு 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 விறுன்னு எவ்வளோ துருவ முடியுமோ அதை சிம்மில் வச்சுட்டு கட கட கடன்னு துருவி போட்டாச்சு. நல்லா ஒரு சைடு வெந்தங்கப்புறம் உடனே அதை நல்லா திருப்பி போட்டு மறு சைடும் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் அது மேலேயும் கொஞ்சம் இந்த சீஸை நல்லா துருவி விட்டுக்கலாம். துருவி விட்டு அது நல்லா மெல்ட் ஆனங்கப்புறம் எடுத்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி திருப்பி திருப்பி நம்ம செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நானாக தான் சும்மா செஞ்சு சாப்பிடுவேன், எதையும் பார்த்து நான் செய்யலை. இந்த பட்டர் சீஸ் எக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செய்யலைன்னா நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம பட்டர் சீஸ் எக்கு ரெடி ஆகிட்டு, அடுத்து எனக்கு அதில் கொஞ்சம் கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். டொமேட்டோ கெச்சப்பும் ஒரு யோகட்டும் இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சு என்னுடைய வயிறு பசி அடங்குற மாதிரி நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.